அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Ushanandhini, Siddha physician, Lotus Women Care Hospital, India's first exclusive Siddha hospital only for women, P C O S speciality centre, Saibaba colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரோங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நம்ம காலத்துல இருக்கக்கூடிய கொழுப்புக்கும் பாட்டி காலத்துல நம்ம பாட்டிமார்கள் எல்லாம் குண்டா இருந்தப்போ அவங்களுக்கு இருந்த கொழுப்புக்கும் என்ன வித்தியாசம், அதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஏன் தெரியுங்களா? முதல்லாம் என்கிட்ட பேஷண்ட்ஸ் வரும்பொழுதே ஒல்லியா தான் டாக்டர் இருக்கோம், குண்டா தான் இருக்கோம், நாங்க வந்து கருத்தரிக்கிறதுக்காக முயற்சி பண்றோம்னு நிறைய அந்த வெயிட் பத்தின காரணங்கள் நிறைய வரும். அப்போ நம்ம வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் கேஜிஸ் தான் இருக்காங்க பேஷண்ட்டுங்கும் பொழுது கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணணுங்க அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். கூட இருக்கவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, என் பொண்ணு ஆல்ரெடி ஒல்லியாக தான் டாக்டர் இருக்கா, என் ஒய்ஃப் ஆல்ரெடி ஒல்லியாக தான் இருக்கா, எதுக்காக வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படிங்கிற கேள்வி அவங்க கேட்குறாங்க. ஸோ அப்போது அந்த காலத்துல எல்லாம் எண்பது கிலோ தொண்ணூறு கிலோலாம் இருந்திருக்காங்க டாக்டர், ஆனால் ஈஸியாக அவங்க கன்சீவ் ஆனாங்கல்ல, அவங்க பீரியட்ஸ் எல்லாம் ரெகுலராக தானே இருந்தது, ஆனால் ஏன் இன்னைக்கு நடக்க மாட்டேங்குது? இந்த கேள்வி நமக்கே நிறைய பேத்துக்கு வருது இல்லைங்களா? அதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? அந்த காலத்துல இருந்த ஃபேட் அப்படிங்கிறது வந்து தோலுக்கு அடியில இருக்கக்கூடிய கொழுப்பாக இருந்தது. அது வந்து ஊளை சதை அப்படின்னு சொல்லப்பட்டது. இதை வந்து அடிப்போஸ் ஃபேட் அப்படின்னு சொல்றோம். ஆனா இந்த காலத்துல இருக்கக்கூடிய இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸையும் ஆபத்தையும் ஏற்படுத்தக்கூடிய கொழுப்புக்கு பேர் வந்து விசரல் ஃபேட், உள்ளார்ந்த கொழுப்பு, உட்புற கொழுப்புன்னு கூட வச்சுக்கலாங்களே. ஏ இந்த கொழுப்புனா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கல்லீரலை சுத்தி, நம்ம வயிற்றை சுத்தி, அதே மாதிரி நம்ம குடலை சுத்தி, நம்ம கணையத்தை சுத்தி கொழுப்பு படிவங்கள் ஃபார்ம் ஆயிட்டே இருக்கும். இதை தான் நம்ம வந்து விசரல் ஃபேட் அப்படின்னு சொல்றோம். உட்புற கொழுப்பு, உள்ளார்ந்த கொழுப்பு, உள்ளுறுப்புகளை சுற்றி உருவாகக்கூடிய கொழுப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த கொழுப்பு அவ்வளவு ஆபத்தை விளைவிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கொழுப்பு அதிகமாக இருக்கும் பொழுது நம்ம உடல்ல அதிகமாக வீக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஹார்மோனான இன்சுலின் அப்படிங்கிற ஹார்மோனுடைய வேலை சரியாக நடக்காது. அப்போ என்ன ஆகும், நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாமே கொழுப்பாக மாறிக்கிட்டே இருக்கும். இது முதல் காரணம். ரெண்டாவது காரணம், இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு குறிப்பா வந்து பிசிஓடி பிசிஓஎஸ் இருக்கக்கூடிய பெண்கள் ஒல்லியா இருந்தா கூட அவங்களுடைய கல்லீரலை சுற்றி ஒரு கொழுப்பு படிவம் ஃபார்ம் ஆகுது. இதை வந்து நம்ம ஃபேட்டி லிவர்னு சொல்றோம். இதனால ரைட் சைடில் அப்டோமினல் பெயின் அதிகமாக இருக்கிறது, கொழுப்பு பொருள் ஏதாவது சாப்பிட்டா செரிமானம் ஆகிறதுக்கு கஷ்டப்படுறது, ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கிறது, அந்த பகுதியில் முதுகு பகுதிக்கு நேராக நல்ல வலி ஏற்படுறது, இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் நிறைய பெண்கள் நம்ம ஃபேஸ் பண்ணுறோம். மூணாவது விஷயம், இந்த மாதிரி கொழுப்பு அதிகமாக இருக்கக்கூடியவங்களுக்கு குடல்ல இருக்கக்கூடிய அந்த கெட்ட பாக்டீரியாவை அதிகமாக உற்பத்தி பண்ணும், நல்ல பாக்டீரியா உற்பத்தி ஆகிறது குறைவாயிடும். ஸோ கட் ஹெல்த் அப்படின்னு சொல்லக்கூடிய குடல் ஆரோக்கியம் சீர்கேடு அடையும் இந்த மாதிரி கொழுப்பு அதிகமாக இருக்கும் பொழுது. அதே சமயம் நம்மளுடைய இருதயத்துக்கு போகக்கூடிய இரத்த குழாய்கள்லையும் மூளைக்கு போகக்கூடிய இரத்த குழாய்கள்லையும் நிறைய பேத்துக்கு பிரச்சனை வருது, ஹார்ட் அட்டாக் வருது, ஸ்ட்ரோக் வருது அப்படின்னு சொன்னா அவங்களுக்கெல்லாம் ஒல்லியா இருந்தாலும் இந்த விசரல் ஃபேட்டுன்னு சொல்லக்கூடிய உள்ளார்ந்த கொழுப்பு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இந்த பிரச்சனைகள் எல்லாம் வரும். இன்னைக்கு நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம், பிளட் டெஸ்ட் பார்க்கும் பொழுது பேஷண்ட் பார்த்தீங்கன்னா ஒல்லியா தான் இருப்பாங்க. ஸோ நம்ம வீட்லயே அண்ணன், தம்பி, அப்பா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒல்லியா இருக்காங்க. ஆனாலுமே கூட அவங்களுக்கு கொலஸ்ட்ரால் டெஸ்ட் எடுத்தோம்னா ரொம்ப ஹையா இருக்கும். அப்போ ஒல்லியா இருக்கவங்களுக்கு கொலஸ்ட்ரால் வராது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. யாருக்கெல்லாம் இந்த விசரல் ஃபேட் இருக்கோ அவங்க ஒல்லியாக இருந்தாலும் அவங்க ரத்தத்துல கெட்ட கொழுப்புன்னு சொல்லக்கூடிய எல்டிஎல், விஎல்டிஎல் உடைய லெவல் கூடுதலாகவும் ஹெச்டிஎல்னு சொல்லக்கூடிய குட் கொலஸ்ட்ராலோடைய அளவு குறைவாகவும் இருக்கும். இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பிசிஓடி, பிசிஓஎஸ் இந்த மாதிரியான ஹார்மோன் சார்ந்த பிரச்சனைகள், குறிப்பா தைராய்டாக இருக்கலாம், ப்ரொலாக்டின் லெவல் கூடுறதுக்கு காரணமாக இருக்கலாம், குழந்தை பாக்கியம் தள்ளி போகலாம், இந்த மாதிரியான ஹார்மோன் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாகிறதுக்கு இந்த விசரல் ஃபேட் காரணமாக இருக்கு. என்ன மருந்து சாப்பிட்டும் சர்க்கரையோடைய அளவு கட்டுப்பாட்டுக்கு வரலன்னா உங்களுக்கு இந்த உட்புற கொழுப்புன்னு சொல்லக்கூடிய விசரல் ஃபேட் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இதை எப்படி சரி பண்ணலாம்? சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் சித்தர் பெருமக்கள் இந்த வயிற்று சுத்தி, இடுப்பு சுத்தி, உள்புறத்துல இருக்கக்கூடிய கொழுப்பை குறைக்கிறதுக்கு நிறைய மருந்துகளை சொல்லியிருக்காங்க. அதை தான் வந்து கற்ப மருந்து அப்படின்னு சித்தர்கள் சொல்றாங்க. அதுல முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இஞ்சி கற்பம்னு சொல்லக்கூடிய இஞ்சி. நார்மலா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இஞ்சி தான் தோல் சீவிரம். ஒரு ஹாஃப் இன்ச் அளவு எடுத்து தேனில் போட்டு காலையில வெறும் வயிற்றுல எடுத்துட்டு ஒரு டம்ளர் வெந்நீர் குடிக்கிறோம். அந்த மாதிரி குடிக்கும் பொழுது அந்த இஞ்சி வந்து தெர்மோஜெனிக் ப்ராப்பர்ட்டி இருக்கு. ஒரு கொழுப்பை கரைக்கணும், ஒரு வெண்ணெயை உருக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த ஹீட்டுக்கு பேரை தான் தெர்மோஜெனிக் ப்ராப்பர்ட்டின்னு சொல்றோம். இஞ்சிக்கு அந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. கூடவே உடல்ல இருக்கக்கூடிய வீக்கங்களை குறைக்கக்கூடிய தன்மை, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டியும் இஞ்சிக்கு இருக்கு. அதனால இந்த விசரல் ஃபேட் குறையும்.
ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை. நார்மலாக நம்ம வீட்டில் முருங்கைக்கீரையை சூப் மாதிரியும் போட்டு குடிக்கலாம். இல்லை நல்லா தண்ணி கொதிக்க வச்சுட்டு ஒரு ரெண்டு கைப்பிடி முருங்கை இலையை அதில் போட்டு ஒரு இருபது நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் இலைகளோடு சேர்த்து அந்த தண்ணியும் குடிக்கலாம். அந்த மாதிரி எடுக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய நிறைய கனிம உலோக பொருட்கள் நிறைய இருக்குது. அதில் நிறைய சத்து பொருட்கள், ஆக்சிஜனேற்ற தன்மை இருக்கக்கூடிய நிறைய பயோகெமிக்கல் காம்பவுண்ட்ஸ் அதில் இருக்குது. அது இந்த விசரல் ஃபேட்டை குறைக்கக்கூடியதாக இருக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா மஞ்சள். நார்மலாக நம்ம வீட்டில் யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்து வயிற்று கொழுப்பு அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு வந்து மஞ்சள் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஒரு மூணு நாலு சிட்டிகை மஞ்சள் தூளோட ரெண்டு சிட்டிகை வந்து மிளகு தூளும் சேர்த்து ஒரு சன்னலவங்க பட்டைன்னு சொல்லக்கூடிய பட்டையை வந்து சின்னதாக ஒரு ஹாஃப் இன்ச் அளவு போட்டு ஒரு கஷாயம் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நம்ம குடிச்சிட்டு வந்தோம், ஒரு டீ மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் மஞ்சளுக்கு ஒன்று கிருமி தொற்றை அழிக்குங்கிற தன்மை இருக்குது. ஆனால் அதுக்கும் இதே தெர்மோஜெனிக் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லக்கூடிய கொழுப்பை எரிக்கக்கூடிய தன்மை உடையதாகவும் இருக்குது, வீக்கத்தை குறைக்கக்கூடிய தன்மை உடையதாகவும் இருக்கு. அதனால நமக்கு இந்த விசரல் ஃபேட்டுன்னு சொல்லக்கூடிய உட்புற கொழுப்பை குறைக்கக்கூடிய தன்மை உடையதாக இருக்கு. இதே மாதிரி நம்ம அன்றாடம் சமையல்ல யூஸ் பண்ணக்கூடிய கருவேப்பிலை, நார்மலா கருவேப்பிலையும் மோரும் சேர்த்து எடுத்தாலே அந்த கருவேப்பிலைக்கு வந்து கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய தன்மை உண்டு, பித்தத்தை குறைக்கக்கூடிய தன்மை உண்டு, கல்லீரலுடைய செயல்திறனை அதிகப்படுத்தக்கூடிய தன்மையும் உண்டு. ஸோ கருவேப்பிலை மோர் இந்த விசரல் ஃபேட்டை வந்து குறைக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கொள்ளு சூப். நார்மலாக நம்ம வீட்டில் கொள்ளை ஊற வச்சு வேக வச்சு அந்த தண்ணியை மட்டும் இருத்து அதில் சீரகம், மிளகு, கொஞ்சமாக ரெண்டு பூண்டு தட்டி போட்டு ஒரு சூப் மாதிரி உப்பு சேர்த்து எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உடல் பகுதியில் நம்ம வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்பை குறைக்கக்கூடியதாக இருக்கும். இந்த விசரல் ஃபேட் அப்படிங்கிறது பல நோய்களுக்கு காரணமாக இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் இன்னைக்கு புரிஞ்சிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த காலத்துல பாட்டிமார்களுக்கு இருந்தது வெறும் ஊளை சதை தான். இந்த கொழுப்பு விசரல் ஃபேட் கிடையாது, உள்ளார்ந்த கொழுப்பு கிடையாது. ஆனா இன்னைக்கு நம்ம ஃபேஸ் பண்றது இந்த விசரல் ஃபேட்டுன்னு சொல்லக்கூடிய உள்ளார்ந்த கொழுப்பு தான். அதுதான் பெண்களுக்கு இன்னைக்கு ஹார்மோன் சார்ந்த பிரச்சனைக்கு காரணமாகவும் இருக்கு. அதை குறைக்கக்கூடிய ஒரு ஐந்து வீட்டு குறிப்புகளை பத்தி நம்ம இன்னைக்கு சொல்லியிருக்கோம், பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறுகள் உண்டாகிறதுக்கு முக்கியமான ரெண்டு காரணம் இருக்குங்க. ஒன்று வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ், இன்னொன்று நம்மளுடைய உடல் சூடு வந்து அதிகமாக இருக்கிறது. இந்த ரெண்டையுமே சரி செய்யக்கூடியது கற்றாழை. இன்னொன்று ஹார்மோனல் இம்பேலன்ஸ்க்கு முக்கியமான காரணமாக இருக்குது நம்ம குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியங்கள் வந்து சமநிலைத்தன்மை இல்லாமல் இருக்கிறது, நம்ம ப்ரோபயாட்டிக் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் எடுக்காமல் இருக்குது. இதுதான் ஒரு முக்கியமான காரணம். இன்னொன்று மிளகு மாதிரியான உடலுக்கு கொஞ்சம் வெப்பத்தை வந்து அதிகப்படுத்தி ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை அதிகமாக எடுத்துக்காமல் இருக்குது. இது மூன்றும் சேர்ந்தது தான் கற்றாழை மோர். இந்த கற்றாழை மோர் வந்து மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து சரி செய்யும். உடம்புல அதிகப்படியான சூடு இருந்தது அப்படின்னா அதையும் வந்து குறைச்சி நல்ல இரவு தூக்கத்தையும், ஒரு மாதவிடாய் அப்படிங்கிறது சரியான நேரத்தில் வர்றதுக்கு ஏற்ற மாதிரியான ஹார்மோன்ஸையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இந்த கற்றாழை மோர் எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த கற்றாழை மோர் செய்யறதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் கற்றாழை, தயிர், அது கூட வந்து மிளகுத்தூள். இந்த கற்றாழை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த கற்றாழை வந்து சோற்று கற்றாழை. யூஸ்வலாக கற்றாழையில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. சிறு கற்றாழை, பெருக்கற்றாழை, பேய் கற்றாழை, செங்கற்றாழை, சோற்று கற்றாழை. நம்ம மருத்துவத்துக்கு பயன்படுத்துறது பெரும்பாலும் சோற்று கற்றாழை தான் நம்ம வந்து பயன்படுத்துவோம். செங்கற்றாழை கிடைச்சதுன்னா இன்னும் சிறப்பு. ஸோ இந்த கற்றாழையோட மடல்களை எடுத்துட்டு இதனுடைய இந்த சைடில் எல்லாமே வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு, இந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த நுங்கு பகுதி, ஸோ இந்த சோற்று பகுதின்னு சொல்லுவோம். இந்த பகுதியை தான் வந்து நம்ம இப்போ ஜூஸ் ஆக்க போகிறோம். ஸோ இப்போது இந்த கற்றாழைக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த சோற்று பகுதியை வந்து நல்லா நம்ம வந்து ஒரு ஏழு வாட்டி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். யூஸ்வலாக கற்றாழையோட அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணும்போது ஒரு சின்னதாக மெல்லிய ஒரு மஞ்சள் நிற பால் வரும். ஸோ அதை வந்து நல்லா வந்து நம்ம வாஷ் பண்ணிடணும். ஸோ அந்த மஞ்சள் நிற பால் வந்து உள்ளே போச்சு அப்படின்னா நமக்கு செரிமான கோளாறுகளை வந்து உண்டு பண்ணலாம். ஸோ அதை நல்லா வந்து ஒரு ஏழு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு வெறும் நுங்கு பகுதியை மட்டும் நம்ம வச்சுருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம பிளண்டரில் சேர்த்துக்கலாம். இது கூட அரை கப் அளவுக்கு நம்ம வந்து தயிர் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா கற்றாழை தயிர் ரெண்டுமே வந்து அதிகப்படியான குளிர்ச்சி தன்மை இருக்கும். சிலருக்கு வந்து அது அதிக குளிர்ச்சி உண்டாக்கி ஜலதோஷம் மாதிரியான விஷயங்களை வந்து உண்டாக்கலாம். ஸோ அதனால் நம்ம வந்து கொஞ்சமாக வந்து மிளகு சேர்த்துக்கிறோம். ஸோ இதை வந்து நம்ம இப்போது ஸோ நல்லா வந்து இதை நம்ம அரைச்சாச்சு. இப்போ இது கூட தேவையான அளவு நம்ம வந்து தண்ணீர் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கற்றாழை மோர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கற்றாழை மோரை வாரத்தில் மூன்றுலேருந்து நான்கு நாட்கள் காலையில் வெறும் வயிற்றுல வந்து எடுத்துக்கலாம். மிளகு சேர்த்துருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் வந்து நமக்கு சளி பிடிக்காது. ஸோ இந்த கற்றாழை பற்றி சொல்லும்போது சித்த மருத்துவத்தில் கன்னி குமரி அப்படிங்கிற பேரில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ கன்னி குமரி அப்படின்னு சொல்கிறது பெண்களுக்கே உரித்தான ஒரு பெயராக இருந்தாலும் கூட இந்த கன்னி குமரி அப்படிங்கிறது எப்போவுமே இளமையாக இருக்கிறத குறிக்கிறதுக்கான ஒரு சொல். இந்த கற்றாழையை வந்து காயக்கற்பமாகவும் வந்து பயன்படுத்துவாங்க. பெண்களுக்கு அந்த மாதவிடாய் கோளாறுகளை வந்து சரி செய்யக்கூடியது. அதே சமயத்தில் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய வெப்பத்தையும் வந்து குறைச்சி எப்பவுமே நம்மளை வந்து இளமையாக வைக்கக்கூடியது. இந்த கற்றாழையை பற்றி தேரையர் அப்படிங்கிற சித்தர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வற்றா குமரிதனை வற்றலென உன்னிலும் சீர்முற்றா குமரி என நீளுமே, நற்றாகும் திண்மையும் அல்லா தெரிவையே ஆனாலும் உண்மை மீளு நூறாயிலுமாமே அப்படின்னு சொல்லியிருப்பார். அதாவது இந்த கற்றாழையை வற்றலா சாப்பிட்டா கூட வந்து நம்ம எப்பவுமே குமரியா, அதாவது இளமையா இருப்போம். அது மட்டும் இல்லாமல் நூறு ஆயுள் வரைக்கும் வாழலாம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். ஸோ இந்த கற்றாழையை நம்ம வாரத்தில் ஒரு மூன்றுலேருந்து நான்கு நாட்கள் மோர் சேர்த்து வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது நமக்கு மாதவிடாய் கோளாறுகள் வந்து சரியாகும், வெள்ளைப்படுதல் வந்து சரியாகும், மெனோபாஸ் காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய ஹார்மோனல் இம்பேலன்ஸை சரி செய்ய முடியும். மெனோபாஸ் காலகட்டத்தில் வந்து ஹார்மோன்ஸோட அளவு வந்து குறையிறதுனால உண்டாகக்கூடிய வெஜைனல் ட்ரைனஸ் வந்து சரியாகும், மூட் ஸ்விங்ஸ் வந்து நிறைய இருக்கிறது, சரியான தூக்கம் வந்து வராமல் இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து சரி செய்ய முடியும். இதை எல்லா பெண்களுமே வந்து எடுத்துக்கலாம். உடல் வெப்பநிலை வந்து அதிகமாக இருக்கிற பெண்கள் வந்து ஈவன் நீங்கள் மிளகு கூட சேர்த்துக்க தேவையில்லை, வெறும் கற்றாழை மோர் மட்டும் வந்து எடுத்துக்கலாம். ஒரே விஷயம் நீங்கள் வந்து கவனிக்க வேண்டியது என்னென்னா, அந்த கற்றாழையை நல்லா ஒரு ஏழு முறை வந்து வாஷ் பண்ணிடும். அந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மோர் சேர்த்து வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய பீரியட்ஸ் வந்து ரெகுலராக தான் நீங்கள் கண்கூட பார்க்கலாம். ஸோ இன்றைக்கு மாதவிடாய் கோளாறுகளை வந்து சரி செய்யக்கூடிய கற்றாழை மோர் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படி வந்து கற்றாழை வந்து நமக்கு இந்த மாதவிடாய் கோளாறுகளை சரி செய்கிறது இந்த விஷயத்தையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். எதனால் மோர் கலந்து அதை நம்ம எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. வாழ்க்கையில எந்த நேரம் என்ன மாதிரியான ஒரு திருப்பம் வரும் அப்படின்னு யாராலையும் சொல்லவே முடியாது இல்லையா? நல்லா இருந்துட்டு இருக்கிற வாழ்க்கையில ஒரு சின்ன விபத்து கூட பெரிய விதமான மாற்றத்தை கொண்டு வரும். அது மாதிரியான ஒரு கதையை தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். ஒரு ஊர்ல ஒரு குடும்பம், அப்பா அம்மா, அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க, ஒரு பெண்ணு ஒரு பையன். இந்த பெண் வந்து கொஞ்சம் வயது மூத்தவங்க, அவங்களோட ரொம்ப வயது சின்ன பையன்தான் இந்த தம்பி. இந்த மூத்த பொண்ணுக்கு திருமணம் செஞ்சு வச்சுட்டாங்க, அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க. இந்த நேரத்துல அந்த அப்பா அம்மா, அந்த பொண்ணு, அவங்களுடைய மாப்பிள்ளை, ரெண்டு குழந்தைங்க, இந்த தம்பி எல்லாரும் ஒண்ணா அவங்க வீட்டுல இருந்துட்டு இருக்கிற நேரத்துல திடீர்னு ஒரு இயற்கை பேரிடர். ஒரு செகண்ட்ல அந்த வீடே கா இல்லாம போயிடுச்சு. இப்போ அந்த வீட்டுல அப்பா அம்மா மாப்பிள்ளை மூணு பேரும் இறந்து போயிடுறாங்க. அக்கா தம்பி ரெண்டு குழந்தைங்க இவங்க மட்டும் பழைச்சு வந்துட்டாங்க. இந்த மாதிரி இருக்கிற நேரத்துல இருக்கிற கை கல காசு பணம் எதுவுமே இல்லை. இந்த பையனும் சின்ன பையன், அக்கா மட்டும் குழந்தைங்களோட இருக்காங்க. அந்த ஊரை விட்டு ரெண்டு பேரும் அப்படியே குழந்தைங்களை தூக்கிட்டு அப்படியே வேற ஊருக்கு வர்றாங்க. வேற ஊர்ல வந்து சின்ன சின்ன வேலைகள் அக்கா செஞ்சு அக்காவும் தம்பியும் இந்த குழந்தைங்களுமா ஒரு வீட்டுல இருக்காங்க. வறுமை, என்ன செய்யறது? இந்த பையன் படிச்சு முடிக்கவும் இல்லை, படிச்சுட்டும் இருக்கல. அந்த மாதிரி ஒரு ரெண்டு கட்டான பொசிஷன். வீட்டில் எப்பவுமே சாப்பாட்டுக்கு அதிகமான பொருள் இருந்தது கிடையாது. அதனால அந்த பையனுக்கு பசி அதிகமாக இருந்ததுனால ஒரு கடைக்கு போறாரு. காசு கம்மியாக தானே இருக்கு, எனக்கு கொஞ்சம் ரொட்டி கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. கடைக்காரர் அவரை அவமானமாக பேசி விரட்டிடுறாரு. இந்த பையனுக்கு கோபம் வந்துடுது. எப்படியாவது இந்த ஆளுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னுட்டு அந்த கண்ணாடியை உடைச்சு உள்ள இருந்து ரெண்டு ரொட்டி துண்டை எடுத்துட்டு ஓடி வந்துடுறான். இவன் ஓடி வரும்போது பின்னாடியே எல்லாரும் துரத்திட்டு வந்து அவனை பிடிச்சி கொண்டு போய் போலீஸ்ல ஒப்படைக்கிறாங்க. அவனை கூட்டிட்டு போய் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க திருட்டு குத்தத்துக்காக. சரி, இது மாதிரி சின்ன திருட்டு தான் அப்படின்னாலும் அவனை மன்னிச்சும் விட்டுருக்கலாம், அல்லது குறைஞ்ச தண்டனையாகவும் கொடுத்துருக்கலாம். அவங்க என்ன கடுப்புல இருந்தாங்களோ தெரியல, பாவம் இந்த பையன் மேல பெரிய அளவுக்கான தண்டனையை வாங்கி கொடுத்துட்டாங்க. ரெண்டு வருஷம் கொண்டு போய் ஜெயிலில் போடுறாங்க. ஜெயிலில் போட்டதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் அங்கிருந்து தப்பிச்சு வர்றதுக்கு இந்த பையன் முயற்சி பண்றான். நன்னடத்தை விதிக்கு புறம்பா நடந்ததுனால ரெண்டு வருஷ தண்டனை அஞ்சு வருஷ தண்டனையா மாறிடுச்சு. ரெண்டோட சேர்ந்து இன்னொரு அஞ்சு. இப்ப அஞ்சு வருஷம் கொடுத்த அந்த கோவத்துல மீண்டும் ஒரு நாளைக்கு இந்த பையன் காம்பவுண்ட் சுவர் ஏறி குதிச்சு தப்பிச்சு வர்றதுக்கு முயற்சி பண்றான். இவனுக்கு என்னன்னா அக்கா என்ன ஆக போறாங்களோ, த குழந்தைங்க எப்படி இருக்காங்களோன்ற தவிப்பு. மறுபடியும் அவனுடைய அந்த நடத்தையில குற்றம் வந்ததுனால முன்னும் ஒரு அஞ்சு வருஷம் போட்டாங்க. இப்ப ரெண்டு அஞ்சு அஞ்சும் பன்னெண்டு வருஷம் ஓடிடுச்சு. பன்னெண்டு வருஷத்துல ஊர் உலகம் எவ்வளோ மாறி இருக்கும் நமக்கு தெரியும் இல்லையா? பன்னெண்டு வருஷம் தண்டனைக்கு பிறகு அந்த பையன் வெளியில வர்றான். ஒரு நடுத்தர வயது ஆளா வர்றான். அவன் வரும்போதே அவனுக்கு மனநிலையில ரொம்ப பெரிய ஒரு கோபமும் இதுவும் வருது இந்த சமுதாயத்து மேல. அப்படி வெளியில வர்ற போது அக்காவை தேடி சுத்தி வர்றான், எந்த ஊர்லயுமே காணோம். அடுத்த ஊருக்கு வர்றான். அங்க போய் எல்லாருக்கிட்டையும் எங்க அக்காவை தெரியுமா, எங்க இருக்காங்கன்னு கேட்குறான். அவனுக்கு யாருமே தகவல் சொல்லலை. மறுபடியும் பசிக்குது. அதே மாதிரி ஒரு கடைக்காரர்கிட்ட போய் எனக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுங்க, நான் வேலை செஞ்சு உங்களுக்கு நான் அதுக்கான கூலியை தந்துடுறேன், பணத்தை தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஆனாலும் அவரும் இவனை அடையாளம் கண்டுகிட்டு, நீ திருடன் தானே, ஏற்கனவே உள்ள போனவன் தானே, வெளியில தப்பிச்சு வர்றதுக்காக அதிக தண்டனை வாங்கினவன் தானே, உனக்கெல்லாம் சாப்பாடு கிடையாது, வெளில போடா அப்படின்னு துரத்திடுறாங்க. இதே மாதிரி ஒன்று ரெண்டு இடத்துல அதே அவமானத்தை அவன் சந்திக்கிறான். ஒரு வீடு வருது. அந்த இடத்துல ஒரு துறவி அவரோட வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறான். அங்க ஒரு வயசான அம்மா வந்து, ஏன்பா அப்படி ஓடி வர்ற, உள்ள போய் ஐயாவை பாரு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட அந்த அம்மா கொண்டு போய் கூட்டிட்டு போய் விடுறாங்க. அந்த ஐயா அவனை பார்த்து ஆறுதலா, முதல்ல நீ சாப்பிடு அப்படின்னு ஒரு பெரிய வெள்ளி தட்டுல அவனுக்கு சாப்பாடு கொடுக்குறாரு. சாப்பாடு தட்டை பார்த்தோன்னே அவனுக்கு அப்படி ஒரு ஆச்சரியம், நம்மளை அடிச்சு விரட்டின ஊர்ல இப்படி ஒரு அன்பா அப்படின்னு. அவனுக்கு இருக்கிறதுக்கு நல்ல ஒரு இடம் கொடுக்குறாங்க, நல்லா படுத்து தூங்கு அப்படின்னு அவனுக்கு பக்கத்துல வெளிச்சத்துக்காக ஒரு வெள்ளியில விளக்கு ஒன்றும் செஞ்சு அந்த விளக்கை ஏத்தி அவனுக்கு வெளிச்சத்துக்கும் வைக்கிறாங்க. இவன் இந்த இடத்தெல்லாம் பார்க்குற போது ஆச்சரியமா இருந்துச்சு. ஊர்ல அடிச்சு துரத்தின இடத்துல நம்மளுக்கு இப்படி ஒரு இடம் கிடைச்சிருக்கேன்ட்டு படுத்த உடனே கொஞ்ச நேரம் தூங்கினா அதிகாலையில கண் விழிச்சு பார்த்தா மனசுக்குள்ள பழைய விதமான அந்த நினைப்பு வருது. ஒரு வெள்ளித்தட்டுல சாப்பாடு கொடுத்துருக்காரு, இதை கொண்டு போய் வித்தா எவ்வளோ காசு கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சவன் விடியற்காலையில அந்த வெள்ளித்தட்டை எடுத்துட்டு அந்த இடத்த விட்டு ஓடி போறான். மறுபடியும் அதை விற்க போற இடத்துல மீண்டும் மாற்றான். போலீஸ்காரங்க அவனை கூட்டிட்டு இந்த ஐயாவுடைய துறவியுடைய இடத்துக்கே மறுபடியும் வர்றாங்க.
இப்பதான் இருக்கு. இவன் என்ன நினைச்சான், இன்னும் ஒரு அஞ்சு வருஷமோ ஏழு வருஷமோ நம்மளை கொண்டு போய் உள்ள போட போறாங்க, வாழ்க்கை முழுக்க நம்ம ஜெயில தான் இருக்க போறோம், அவ்வளவுதான் முடிஞ்சுது அப்படின்னு அவன் பயந்து நின்றுட்டு இருக்க போலீஸ்காரங்க அந்த ஐயாவை பார்த்து கேட்டாங்க, ஐயா இவன் என்ன உங்களோட வெள்ளித்தட்டை திருடிட்டு வந்துட்டான், ஆமான்னு சொல்லுங்க, அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுறோம் அப்படின்னு அந்த போலீஸ்காரர் சொன்னாரு. அப்ப அந்த ஐயா சொன்னாரு பாருங்க, இல்லையே அவர் என்னோட நண்பராச்சே, நேற்று எங்க வீட்டில தான் தங்கியிருந்தாரு, அவருக்கு நான் தான் இந்த வெள்ளித்தட்டை பரிசா கொடுத்தேன் அப்படின்னுட்டு. அப்ப அடுத்த வார்த்தை சொன்னாரு, ஏப்பா விளக்கும் கொடுத்தேன்ல, ஏன் நீ அதை எடுத்துட்டு போகாம இதை மட்டும் எடுத்துட்டு போன, விளக்கும் உனக்கு தான், ரெண்டையும் சேர்த்து எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி வெள்ளித்தட்டு விளக்கு ரெண்டுமே அவனுக்கு தாங்க சொந்தம், அவன் ஒன்றும் திருடன் கிடையாதுன்னு சொல்லி போலீஸ்காரங்க கிட்டேருந்து இவனை காப்பாத்துறாரு. போலீஸ்காரங்க அந்த பக்கம் போன உடனே இந்த பையன் அவர் காலில் விழுந்து கும்பிட்டு, ஐயா இது வரைக்கும் எல்லாரும் என்னை அடிச்சுதான் துரத்தினாங்க, நீங்க மட்டும்தான் என்னைய அன்பால திருத்தி இருக்கீங்க, இனிமே நான் கண்டிப்பா திருட மாட்டேன், ஒழுக்கமா வாழ்வேன் அப்படின்னு சொல்றான். சிந்திக்கலாமா? நன்றி.